Rajah views எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் காங்கேசன்துறை கடற்கரைக்கு எங்களோட பிரதரோட வந்திருக்கிறோம். கனடாவிலிருந்து வந்திருக்கிறார். எப்படி இருக்கு காங்கேசன்துறை கடற்கரை? எவ்வளோ காலம் நீங்கள் இந்த கடற்கரைக்கு வந்து சொல்லிடுறா? நேம காலம் 40 வருஷம், 50 வருஷம்.
40 வருஷம், 50 வருஷம்.
இவ டெனிக்கா ஹாய். இங்க பாருங்க, எங்களுடைய அண்ணி புற நீச்சல் அடிக்கிறா. இது என்ன இங்க பாருங்க, வேணி இங்க பாருங்க, டெபோரா டெனிக்கா இங்க பாருங்க. அண்ணி எடுக்க வேண்டாம்னு பேசுறா. இங்க பாருங்க, சகாச விளையாட்டுகள் காட்டினவங்க. ஓ, இப்ப என்ன சனம் என்னண்டா பள்ளிக்கூட கொடியிலே.
வெளியில வர்ற ஐடியா இல்ல, அங்கால போக முடியாது.
இவரும் லண்டன்ல இருந்து காங்கேசன்துறை கடலுக்கு குளிக்கிறாங்க வந்தவர். எப்படி இருக்கு காங்கேசன்துறை கடல்? சொல்லுங்க சொல்லுங்க, எனக்கு கிழக்கு எத்தி விடாம சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. ஹாய், இவையெல்லாம் லண்டன்ல இருந்து வந்தாக்கள் வேறுங்க. காங்கேசன்துறை கடலுக்கு குளிக்கிறதுக்காக டிக்கெட் போட்டு வந்தாக்கள். ரஷ்மி.
அஸ்மி, அஸ்மி இங்க வேறுங்க. கிருஷ்ணன் இங்க வேறுங்க. இதான் ஈழத்து நளினி, எங்கட அண்ணி. இங்க பாருங்க, அண்ணி இருக்கா.
யூடியூப்ல போடுறேன்.